வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த திருப்பதி லட்டை ஆள் ஆளுக்கு உருட்டி இருக்கிறாங்க இல்லையா, அதை நம்மளும் கொஞ்சம் உருட்டி பார்க்கலாமே அப்படிங்கிறதான். அந்த லட்டுல என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும் சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. லட்டுல இருக்கிற அரசியலை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி காலத்துல என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறத பார்த்தாகணும். ஏன் அப்படின்னா அதை பார்த்தா மட்டும்தான் இந்த லட்டுல இருக்கிற அரசியல் புரியும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்னும் சொல்ல போனா இங்க அவருடைய ஆட்சி காலத்துல சந்திரபாபு நாயுடு ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டாங்க, சட்டப்பேரவையில அவமானப்படுத்தினாங்க, அவங்க ஒய்ஃபை தகாத வார்த்தைகளா பேசியிருக்கிறாங்க, அதையும் தாண்டி சிறைக்கு தள்ளி இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு சாட்டை அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவர் துணிஞ்சு செஞ்ச ஒரு விஷயம், இந்த வாட்டி நான் ஜெயிக்கிறேன் பாருன்னு சொல்லி அடிச்சாப்ல. அதே மாதிரி அவர் ஜெயிச்சாரு. ஜெயிச்சது மட்டும் இல்லாம இந்த நாட்டோட பிரதமர் யாரு அப்படின்னு முடிவு பண்ற பொசிஷனுக்கு போய் நின்னாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிங் மேக்கர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது ஒரு சப்போர்ட் அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் இதெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டா உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன், அவ்வளவுதான். இந்த அளவுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பக்கம் உண்மையாகவும் இருக்கட்டும், இல்ல ஒரு சட்டத்தின் ரீதியா அது சரியா கூடி இருந்தாலும் கூடியும் அவருடைய மனசுல ஒண்ணு தோணி இருக்கும்ல, நான் அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரேன் அப்படின்னு அவருடைய மனசுல தோணி இருக்கும்ல, அதே மாதிரி வந்தாருங்க. பதிலுக்கு கொண்டுட்டு வர மாதிரி ஒரு அரசியல், இனிமேல் நீ ஜென்மத்துக்கு நீ அரசியல் பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை தான் கையில் எடுத்திருக்கிறாரு. அதுக்கு பேர் தான் லட்டு. ஏன் இந்த லட்டை முதல்ல கையில் எடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு சார்போ இல்ல அவரையோ டார்கெட் பண்ணி அடிச்சோம்னா அந்த கட்சியில இருக்கிறவங்களையோ இன்னும் சொல்ல போனா அவங்கள விரும்புறவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம எதிர்த்துக்கிற மாதிரி வந்துடும். ஆனா பொதுவா இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி அதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம எடுத்து சொன்னோம் அப்படின்னா இங்க காமனா இருக்கிற மக்கள் கூட நம்ம பக்கம் தான் சாய்வாங்க அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த லட்டுல அவர் கையை வச்சிருக்கிறாரு. இந்த லட்டுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா மீனோட எண்ணெய் இருக்கு அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம பன்றியோட கொழுப்பும் மாட்டோட கொழுப்பும் இருக்குது அப்படின்ட்டு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாருங்க. அது ஆய்வுபூர்வமா செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் அவங்களால தலை தூக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு அரசியலையும் தான் இங்க பண்ணிட்டு இருக்காரு. இந்த அரசியலை சரியா புரிஞ்சுக்கிட்ட ஜெகன்மோகன் ரெட்டி இதுல பிரச்சனை இல்லை, அதை நான் எங்க வேணாலும் நிரூபிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சார்ந்த கட்சி ஆளுகள் எல்லாமே சத்தியம் பண்றது கூட நான் தயாரா இருக்கிறேன், நீங்க ரெடியா அப்படின்னு கேட்டு அவங்களும் நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனா இங்க இவர் ஆய்வு செஞ்சுதானே கொண்டுட்டு வந்திருக்கிறாரு, சும்மா இவரா ரஃபா எழுதிட்டு வந்த மாதிரி இல்லல்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரிய வருது. அதையும் தாண்டி இவருடைய ஆட்சி காலத்துல இந்த அளவுக்கு இல்லையா, இல்லை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. ஏன் அப்படின்னா இங்கே ரெகுலராக ஒரு கம்பெனி இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருந்து கூடிய ரெண்டு டெண்டர் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய கம்பெனி நெய் சுத்தமாக தான் இருக்கும், அதில் இது மாதிரி மிக்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்பவே ஸ்டாப் ஆயிருக்கும். எங்களுடைய தரத்தை எங்களுடைய வேல்யூ வந்து நாங்கள் அதே நிலைமையில வச்சுக்கிறோம் அப்படின்னா அது எங்களுடைய குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. அதை நாங்கள் கடைசி வரைக்கும் இது நாள் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் வரோம் அப்படின்னு அவங்களுடைய பக்கமும் நியாயத்தை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இப்படி ஒரு ரிப்போர்ட் வரும் அப்படிங்கிறது தெரிய வரல. ஆனால் இந்த ஒரு இஷ்யூ மிக பெருசாக Andhra வில் போயிட்டு இருக்குங்க. ஒரு லட்டை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு இங்கே இவர் காமிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது சாதாரண அரசியல் இல்லை, மிகப்பெரிய அரசியல் தான். எங்க கையை வச்சா எப்படி கடைசி வரைக்கும் ஓட்டு விழுவாது, ஒரு ஆன்மீக அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை அதையும் தாண்டி அவங்க கட்சிக்காரங்களை நம்ம டார்கெட் பண்ணோம்னு வச்சுங்களேன், அது மக்களிடையே கூடிய வெளு வெறுப்புணர்ச்சி தான் தூண்டும். பழிக்கு பழி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் விதைக்கும். அப்படிங்கிறதுக்காகவே இவர் இந்த ஒரு அரசியலை முன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இதையும் தாண்டி இதுல வேற வேற உள்நோக்கங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் என்னுடைய கருத்துக்கள் சரியா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னுடைய பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.